Hello, welcome back to Arts and Spiritual channel. இன்றைக்கி நம்ம Herbal hair oil தான் காய்ச்ச போகிறோம். எப்படி காய்ச்சுறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு டைரெக்டாகவே நான் வீடியோ எடுத்து காட்டலான்னு சொல்லி தான் எடுத்துகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து 3 லிட்டர் வந்து தேங்காய் எண்ணெய், நல்லா பியூர் செக்கு எண்ணெய் வாங்கி வச்சுருக்கு. ஏன்னா 3 லிட்டர் நான் காய்ச்சினா தான் நமக்கு வந்து கிடைக்கிறது, அது 3 லிட்டர் அதாவது கிடைக்கும். அதனால் 3 லிட்டர் நான் காய்ச்சிருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க. இதில் வந்து மருதாணி இலை, அவுரி இலை, அப்புறம் பொடுதலை இலைன்னு சொல்லி சொல்லுவாலும் பொடுதலை இலை, வேப்ப இலை, அதை எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது இப்போ நான் சொல்கிறது எல்லாமே இந்த 3 லிட்டர் எண்ணெய்க்கு காய்ச்சிருக்கூடியது தான். நெல்லிக்காய் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 6 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். அதே மாதிரி சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த ஆர்டரில் வந்து கேட்டவாளுக்கு வந்து அந்த சின்ன வெங்காயம் வாசனை பிடிக்காது. நீங்கள் வேணும் அப்படின்னாக்கா அரை கிலோ வரைக்கும் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நல்லா இதை ரெண்டும் நைஸாக அரைச்சிண்டு மிக்சியில் அரைச்சின்னு சேர்த்திக்கலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, அது பிறகு வந்து கருஞ்சீரகம், வேம்பாலப்பட்டை, ரோஜா பூ வந்து நாட்டு ரோஜா கிடச்சுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. எனக்கு அது கிடைக்கல, ஆனால் இது ஒரு நாட்டு ரோஜா தான். பன்னீர் ரோஸ் நான் சொல்கிறேன், அது கிடச்சுன்னா நீங்கள் அதை போட்டுக்கலாம். வேப்பிலை எடுத்திருக்கேன். அடுத்து வந்து கையாந்திர இலை வந்து கிடைக்கல, அதனால் அது ட்ரையாக வந்து எனக்கு நாட்டு மருந்து கடையில் கிடச்சிது, அதனால் அது வாங்கிட்டேன். இது வந்து ஆவாரம் பூ இலை ரெண்டுமே எடுத்திருக்கேன். அது பிறகு இந்த சைடு பார்த்திங்கன்னா ஓமவல்லி இலை, ஓம இலை, துளசி இலை, கத்தாழெல்லாம் எடுத்துட்டுருக்கேன். கருவேப்பிலை எடுத்துட்டுருக்கேன். இதெல்லாம் வந்து இப்போ தேங்காய் எண்ணெயில் வந்து எப்படி நம்ம மிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த 3 லிட்டர் காய்ச்சிருக்கு. நான் இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துகிட்டு இருக்கேன். அடுப்பை வந்து பற்ற வச்சுக்கோங்க. நம்ம வாங்கி வச்சுருக்கிற எண்ணெய் எல்லாமே ஒவ்வொன்றா இதில் விட்டுறலாம். இந்த 3 லிட்டர் எண்ணெயை வந்து தேங்காய் எண்ணெய் வந்து இதில் விட்டுட்டேன். ஒரு 10 நிமிஷம் வந்து இது கொஞ்சம் லைட் ஹீட் ஆகணும். எடுத்த உடனே நீங்கள் எண்ணெயை வச்சுட்டு பொருள் எல்லாமே போட்டுறக்கூடாது. ஒரு 10 minutes to 15 minutes வந்து அந்த எண்ணெய் வந்து ஹீட் ஆகணும். ஹீட் ஆன பிறகு நீங்கள் அந்த கீரைகள்லாம் ஆஞ்சு வச்சுருப்பீங்களோ அதெல்லாம் வந்து ஒரு வாஷ் பண்ணி ஒரு முதல் நாளே துணியில், ஒரு காட்டன் துணியில் வந்து நீங்கள் நல்லா காய வச்சுன்னா சப்போஸ் டஸ்ட்டு ஏதாவது இருந்துச்சுன்னா ஓகே அது போயிடும். அதுக்காக நான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் வந்து முதல் நாளே அந்த கீரையெல்லாம் ஆஞ்சு வச்சு ஒரு காட்டன் துணியில் வந்து நல்லா அதை காய வச்சிங்கன்னா துணி எல்லாமே அந்த ஈரம் எல்லாமே ட்ரை ஆகும். அதை பிறகு மறுநாளைக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி எடுத்து வச்சு ஒவ்வொன்றா தேங்காய் எண்ணெயில் போட்டுடலாம். இப்போ தேங்காய் எண்ணெய் வந்து சுற்றுத்து. அதே மாதிரி கத்தாழை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் ஃபஸ்ட்டு முதல் நாளே எடுத்துட்டேன். 2 கத்தாழை எடுத்துகிட்டு இருக்கேன். 3 லிட்டர் தேங்காய் எண்ணெய்க்கு 2 கத்தாழை எடுத்துகிட்டு இருக்கேன். இது மாதிரி நடுவில் வந்து ஒரு ஹோல் மாதிரி போட்டு அதில் வெந்தயம் போட்டு நல்லா கட்டி வச்சுட்டேன். இந்த மாதிரி கத்தாழையில் வந்து அந்த வெந்தயம் போட்டு நம்ம அந்த தேங்காய் எண்ணெயில் போடுறது நமக்கு ஒன்று பெஸ்ட்டு. சப்போஸ் நீங்கள் ஆற்றுக்கு நான் ரெடி பண்ணிக்கிறேன் அப்படின்னாக்கா, எனக்கு ரொம்ப குளுமை அப்படின்னாக்கா நீங்கள் வெந்தயத்தை வந்து சப்போஸ் அப்படியே போட்டுன்றலாம், எண்ணெயில் அப்படியே போட்டுன்றலாம். கத்தாழை வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது ரொம்ப ஓவர் குளிர்ச்சி தான். இந்த மாதிரி இல்லைன்னா முளைக்கட்டியுமே நீங்கள் போடலாம். அதுக்கு ஒரு 4 டேஸ்க்கு முன்னாடியே வந்து நீங்கள் இந்த மாதிரி வெந்தயத்தில் நடுவில் ஹோல் பண்ணி கட் பண்ணிட்டு இதில் போட்டுக்கலாம். இல்லைன்னா இந்த மேல் தோலை எடுத்துட்டு வெந்தயத்தை போட்டு மறுபடியும் அந்த தோலை க்ளோஸ் பண்ணி நூலை நல்லா இறுக்கமாக கட்டிக்கலாம். அதுலேயும் முளை விடும். 4 நாளைக்கு முன்னாடி அதெல்லாம் செய்யணும். இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம நெல்லிக்காய் எடுத்துகிட்டு இருக்கோம் இல்லையா, நெல்லிக்காவும் சின்ன வெங்காயம் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இது ரெண்டுமே மட்டும் மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிடலாம். மற்ற இலைகள் எல்லாமே நீங்கள் நம்ம அப்படியே நம்ம போட்டுட்டுலாம். ஏன்னா நம்ம மொத்தமாக செய்யும் போது அரைச்சரைச்சு போட முடியாது. ஆற்றுக்கு மட்டும் நம்ம செய்கிறதா இருந்தால் அரைச்சிருந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ ஒவ்வொரு பொருளாக நம்ம போடுறோம் பாருங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த எண்ணெய்க்கு தேவையான கருவேப்பிலை. இந்த எண்ணெய்க்கு வந்து நான் 2 கட்டு கருவேப்பிலை வாங்கின்னு இருக்கேன். உங்களுக்கு அளவுமே நான் மெஷர்மெண்ட் சொல்கிறேன். 3 லிட்டர் எண்ணெய் காய்ச்சுறேன். 2 கட்டு கருவேப்பிலை வாங்கின்னு இருக்கேன். அந்த கருவேப்பிலை வந்து அப்படியே போடுறேன். வாஷ் பண்ணி வச்சுட்டேன் முதல் நாளே. கருவேப்பிலை வந்து கொஞ்சம் நிறையாவே நம்ம போடணும். கருவேப்பிலை வந்து ரொம்பவே நல்லது நம்ம உடம்புக்கு. தினமுமே நீங்கள் காலம்புற ஒரு 4-5 இலை வந்து மென்று கடிச்சு சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்பவே நல்லது. முடி நல்லா வளரும், கண் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகும், டைஜஷனுக்கு ரொம்பவே நல்லது. ஸோ கருவேப்பிலை வந்து காலம்பரை எழுந்தோடனே ப்ரஷ் பண்ணிட்டு வெறும் வயிற்றுல அந்த வெந்நீர் குடிக்கிறது, அந்த கருவேப்பிலை சாப்பிட்றது எல்லாமே ஒரு நல்ல ஹேபிட்ஸ் தான் எனக்கு தெரிஞ்சு. இப்போ இந்த எண்ணெய்க்கு தேவையான கருவேப்பிலை வந்து நான் போட்டுன்ட்டேன். அடுத்து வந்து வேப்பலை எடுத்துன்னு இருக்கேன். வேப்பலை வந்து பொடுகு, பெயின், ஈறு அதெல்லாம் இருக்கணும், அதெல்லாம் வந்து உங்களுக்கு ரெடியூஸ் ஆகும். அதுக்காக வேப்பலை வந்து சும்மா கொஞ்சமாக பேருக்கு போட்டுருங்கோ. அடுத்து சின்ன வெங்காயம் வந்து நான் அரைச்சிட்டு வரணும். அதுக்கு முன்னாடி இலை போடுறது எல்லாமே போட்டுன்றலாம். அடுத்து மருதாணி இலை போட்டுக்கலாம். மருதாணி இலையுமே நான் ஆஞ்சு வாஷ் பண்ணி வச்சுட்டுருக்கேன். அதையும் இந்த எண்ணெய்க்கு தேவையானது போட்டுக்கிறேன். மருதாணி இலை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு கட்டு தேவைப்படும் கண்டிப்பாக. அந்த 3 லிட்டர் எண்ணெய்க்கு நான் சொல்கிறேன், ஒரு கட்டு தேவைப்படும். இந்த மருதாணி இலை எல்லாமே போட்டுன்றலாம். அடுத்துல வந்து அந்த வெற்றிலை, வெத்தலை வந்து ஒரு 4 இலை எடுத்துட்டுருக்கேன். 4 இலை எடுத்துட்டுருக்கேன். இதுவுமே தலைமுடிக்கு வந்து ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி நல்லா அலம்பிண்டு பிச்சுண்டு போட்டுக்கோங்க.
மிக்சியில் வந்து ஒரு சுற்று சுற்றிட்டேன். சின்ன வெங்காயம், நெல்லிக்காய், கொஞ்சமாக இஞ்சி, இது எல்லாமே மூணுமே ஒரு சுற்று சுற்றிருக்கேன். சுற்றின்ட்டு நம்ம போட்டால் தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா அதோட எசன்ஸ் நமக்கு இறங்காது. அதுவுமே இதில் போட்டுடலாம். சின்ன வெங்காய வாசனை எனக்கு பிடிக்கல அப்படின்னாக்கா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் சின்ன வெங்காயங்கிறது ரொம்பவே நல்லது தலைமுடி வளர்கிறதுக்கு சொல்கிறேன். நெல்லிக்காவும் ரொம்பவே நல்லது. நெல்லிக்காயில் வந்து தலைமுடி வந்து கருமையாக செழிப்பாக வளரக்கூடிய கால்சியம் நிறையா இருக்குது. ஸோ நெல்லிக்காய் பொதுவாகவே நீங்கள் நிறையாவே எடுத்துக்கலாம். வெறும் வயிற்றுல கூட நம்ம சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லது. சின்ன வெங்காயத்துலேயுமே கால்சியம், விட்டமின், அயன், பொட்டாசியம் எல்லாமே இருக்குது. ஸோ அது சின்ன வெங்காயம் மட்டுமே நீங்கள் அரைச்சி தலைக்கு அப்ளை பண்ணி ஷாம்பு பொருளாக போட்டுருக்கோம். அடுப்பை வந்து பார்த்து சின்னதும் பண்ணி பெரியஸ்லையும் வச்சுக்கோங்க, பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. சமயத்தில் வந்து பொங்கிண்டு வரும், அதனால் நீங்கள் அடுப்பு பக்கத்துலேயே நில்லுங்க. இந்த கத்தாழையில் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா அந்த வெந்தயம், இந்த வெந்தயத்தை தனியாகவும் அப்புறம் அந்த கத்தாழையில் உள்ள ஜெல் தனியாக நம்ம போடணும். அது பாருங்க நான் எப்படி போடுறேன்ட்டு. இதில் அந்த ஊற வச்சுருந்த வெந்தயம் கத்தாழையில் அதை அப்படியே போட்டுடலாம். வெந்தயம் வந்து நல்லாவே குளுமை. இதை வந்து நீங்கள் ஹேர் பேக்காகவும் யூஸ் பண்ணி அந்த இது சொல்கிறாலும் இந்த கருஞ்சீரகம் அப்புறம் ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் சொல்கிறாள்ல, அந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணி கூட வெந்தயம் போட்டு நீங்கள் ஹேர் பேக் போட்டு நீங்கள் தலைக்கு தேய்ச்சிட்டு ஷாம்பு தேய்ச்சி குளிக்கலாம். இந்த கத்தாழையில் ஓரத்தில் இருக்க அந்த முள் எல்லாமே எடுத்துட்டுலாம். எடுத்தால் தான் அப்புறம் அந்த ஜெல் மட்டும்தான் நம்ம போடணும், மற்றதெல்லாம் போடணும்னு இல்லை. என்ன ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கு. மொத்தம் ஒரு 30 பொருள் போட்டு நம்ம இந்த எண்ணெயை ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி தோலெல்லாம் நீக்கிட்டு இதில் உள்ள ஜெல்லை மட்டும் நீங்கள் போட்டுட்டா போதும். உங்களுக்கு ஜெல் மட்டும் எடுத்துகிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து அந்த ஜெல் மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுட்டுருக்கேன். அந்த ஜெல்லை மட்டும் நீங்கள் போட்டுட்டா போதும். ஜெல் வந்து அவ்வளோ நல்லது தலைக்கு. இந்த எண்ணெய் காய்ச்சும் போது தண்ணி எதுவும் பற்றாமல் பார்த்துக்கோங்க, இல்லைன்னா எண்ணெயோட தன்மை வந்து கொஞ்சம் கெட்டு போயிடும். தண்ணி படாமல் பார்த்துக்கோங்க. கத்தாழை போட்டாச்சு.
அடுத்து இந்த எண்ணெய்க்கு தேவையான ஓம இலை. ஓம இலை வந்து ரொம்பவே நல்லது. அந்த அழுக்கு அப்புறம் தலையில் அந்த பொடுகெல்லாம் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அது எல்லாமே போயிடும் ஓம இலை சேர்த்துக்கிறதுனால. பொதுவாகவே உடம்புக்கு வந்து நீங்கள் ரொம்பவே நல்லது. ஓம இலை வந்து வெறும் வயிற்றுல கூட நீங்கள் கடிச்சு சாப்பிட்டுக்கலாம். அடுத்து துளசி இலை போட்டுக்கோங்க. துளசி இலை வந்து இந்த பேன் ஈறு அதுக்கெல்லாம் வந்து இதோட வாசனை கண்டாலே அது எல்லாமே போயிடும். ரோஜா பூ வந்து அந்த பன்னீர் ரோஸ் சொன்னேன்ல, அது கிடச்சுன்னா அது போட்டுக்கோங்க. அது கிடைக்கனால நான் வேற ஒரு நாட்டு ரோஜா இருந்தது, அது வந்து இதழ், இந்த பூவோட இதழ் மட்டும் நம்ம போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய்க்கு தேவையான செம்பருத்தி இலை நல்லா ஒரு கட்டு நான் பறித்து வச்சுட்டுருக்கேன். பறித்து வாஷ் பண்ணி நல்லா இலசா பறிச்சுக்கோங்க, ரொம்ப தடி தடி. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய்க்கு தேவையான அந்த பொடுதலை இலையும் அவரி இலையும் நான் ஒரு ஒரு கட்டு ஆஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துன்றலாம். இந்த அளவு கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக போடலாம், போட்டுட்டு பார்க்கலாம். இது ரெண்டுமே ஒரு ஒரு கட்டு எடுத்துன்னு இருக்கேன். எடுத்துட்டு இந்த எண்ணெய்க்கு தேவையான அளவு நான் போட்டுட்டேன். இந்த பொடுதலை இலை போடுறதுனால முக்கியமாக நமக்கு அந்த பெயின் ஈர் அதெல்லாமே வராது. ஏன்னா இந்த எண்ணெய் நம்ம தேய்க்கிறதுனால எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், இந்த எண்ணெய் தேய்க்கிறோமே வாசனையாக இருக்குமே, அப்போ பெயின் ஈறு இந்த பொடுகுலாம் வந்துடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பொடுதலை இலையே விற்பா தனியாகவே நாட்டு மருந்து கடையிலையோ இல்லைன்னா கீரை விற்கிறவாலாம் வச்சுட்டுருப்பா. பொடுதலை இலை கிடச்சுன்னா கண்டிப்பாக போடுங்க, இல்லைன்னா கிடைக்கல அப்படின்னா நாட்டு மருந்து கடையிலையுமே பொடி விற்பா. அது நீங்கள் போட்டீங்கன்னா இந்த பெயின் நீரெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக, ஏன்னா நம்ம இத்தனை செய்கிறோம் இதையும் செய்யணும் இல்லையா, அதுக்காக தான். அது பிறகு வந்து இந்த அவரி இலை அவரி பூ அதெல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த எண்ணெய்க்கு தேவையானது பார்த்திங்கன்னா இந்த கருஞ்சீரகம் எடுத்துக்கணும். கருஞ்சீரகம் வந்து ஒரு 25 கிராம் அது போல் நீங்கள் எடுத்துட்டு இதில் பாதி வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கருஞ்சீரகம் வந்து நல்லா கருமை நிறம் கொடுக்கக்கூடியது நமக்கு. நம்ம இந்த தேங்காய் எண்ணெய் மூலிகை எண்ணெய் தேய்க்கிறோம் இல்லையா, இதுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமானதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். அப்புறம் கையாந்திர இலை வந்து நல்லா முடி வந்து அடர்த்தியாக கருமையாக வளரும். அதுவுமே கிடச்சுன்னா எண்ணெய்க்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. கையாந்திர இலை இருக்குது, அதுவும் சிலது போட்டுக்கலாம். நல்லா ஒரு கட்டுக்கிட்ட வாங்கிக்கோங்க. ஏன்னா அந்த ஒரு லிட்டரு நீங்கள் காய்ச்சிருந்தீங்கன்னா சும்மா எல்லாமே இந்த கையளவு நீங்கள் எடுத்துக்கலாம். 1 லிட்டரு எண்ணெய் தான் நான் காய்ச்ச போகிறேன் அப்படின்னாக்கா உங்களுக்கு அரை லிட்டரு தான் கிடைக்கும். இந்த அளவு போகிறோம் எல்லாமே. இப்போ நான் மொத்தமாக காய்ச்சறதுங்கிறதுனால உங்களுக்கு இந்த அளவு நான் சொல்லின்னு இருக்கேன் எல்லாமே.
அடுத்து கையாந்திர இலை பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கட்டுக்கிட்ட நான் வாங்கியிருந்தேன். அதாவது ட்ரையாக தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா எனக்கு கையாந்திர இலை வந்து இப்போ இம்மிடியட்டாக கிடைக்கல. கீரை காட்ட நான் சொன்ன நேரத்துக்கு கிடைக்கல. அதனால் இந்த மாதிரி ட்ரையாக நாட்டு மருந்து கடையில் வாங்கிட்டேன். இதெல்லாமே சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா ஒரு ஒரு மணி நேரம் கிட்ட நல்லா கொதிக்கணும். அப்புறம் அதோட எசன்ஸ் எல்லாமே நல்லா இறங்கும். அப்புறம் வேம்பால பட்டை வந்து போடணும். இது வந்து எதுக்கு அப்படின்னாக்கா ஹேர் வந்து க்ரோத் நல்லா நமக்கு நல்லா கிடைக்கும். நல்லா ஹேர் ஃபால் ஆகாது. முடி நல்லா கருகருன்னு நல்லா நீளமாக வளர்கிறதுக்கு முக்கியமான ஒரு சீக்ரெட் பொருள்னால் கண்டிப்பாக இந்த வேம்பால பட்டை தான். சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வெறும் இந்த வேம்பால பட்டை மட்டுமே போட்டு தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி வைப்பா. அது மட்டுமே போடுறவா இருப்பாள். இது எல்லாமே வந்து சில சீக்ரெட் பொருள் தான், திங்ஸ்லாம். இதெல்லாம் ரொம்ப ஹேருக்கு ரொம்பவே நல்லது. அதனால் இது கிடச்சுன்னா கண்டிப்பாக தேங்காய் எண்ணெயில் போட்டு நீங்கள் காய்ச்சி யூஸ் பண்ணி. நம்ம தேங்காய் எண்ணெய்க்கு தேவையானது ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த செம்பருத்தி பூ தான். நான் அந்த பூவெல்லாம் கொஞ்சம் பறித்து வச்சுருந்தேன். இந்த பூவில் வந்து கீழே அந்த பச்சை கலர் இருக்கு இல்லையா, அதுவும் எடுத்துருங்க. அந்த மேலே இருக்கு இல்லையா, இது ரெண்டுமே தேவையில்லை, வேண்டாம். இந்த பூவை மட்டும் போட்டால் போதும். இந்த பூ வந்து ரொம்பவே நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தலைக்கு நல்லா கருமையாகவும் வளரும். அதே மாதிரி இந்த இதெல்லாம் மட்டும் நீங்கள் தினமுமே கடிச்சு சாப்பிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா ஹார்ட் ப்ராப்ளம்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாமே சரியாகும். பூ வந்து ரொம்பவே நல்லது. அதாவது நம்ம வீட்டை சுற்றி நமக்கு எல்லாமே வந்து ரொம்பவே நன்மை கொடுக்கக்கூடிய பொருளாக தான் இருக்குது. ஸோ அதை நம்ம எல்லாம் பார்த்து எல்லாமே உபயோகம் பண்ணிக்கலாம். நம்ம வேறு ஏதோ விஷயம்னா நம்ம காம்ப்ரமைஸ் ஆகலாம். நம்ம தலைமுடிங்கிறது நமக்கு ரொம்பவே அவசியமானது. ஸோ அது வந்து நீங்கள் எந்த ஒரு சீப்பான பொருளும் கொடுத்து தயவுசெய்து நீங்கள் வாங்க வேண்டாம். ஏன்னா முடிங்கிறது நமக்கு ரொம்பவே முக்கியமானது. முடி இருந்தால் நமக்கு அழகு. ஃபஸ்ட்டு ஆடை பாதி ஆள் பாதி சொல்கிறோம் இல்லையா, முடி இருக்கணும். ஸோ வந்து கண்டது என்ன கிடைக்கிறது, விலை கம்மியாக கிடைக்கிறது, அதை பார்த்துட்டு வாங்குறத விட இந்த மாதிரி ஒரு உங்களால் முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக நீங்களே இந்த மாதிரி எண்ணெயில் நான் சொன்ன பொருள்லாம் இன்க்ரீடியன்ஸ்லாம் கண்டிப்பாக உங்கள் வீடை சுற்றி கிடச்சிது இருக்குது அப்படின்னாக்கா இந்த மாதிரி காய்ச்சி நீங்களே தினமுமே தேங்காய் எண்ணெய்லாம் எப்படி தடவிண்டு வரையில் அதே மாதிரி தடவிண்டு வந்தாலே போதும். முடி வந்து நிற்கிறது நீங்கள் கண் கூட பார்க்கலாம். சப்போஸ் என்னால் காய்ச்ச முடியல, நீங்கள் ரெடி பண்ணி தரீங்களாக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக நான் ரெடி பண்ணி தரேன். இது வந்து 200 ml வந்து 250 ரூபாய். இப்போ தேங்காய் எண்ணெய் விலை வந்து கூடங்கிறதுனால நான் இப்போ விலை ஏற்றிருக்கேன். இல்லைன்னா 200 ml 200 rupees தான் நான் விற்றுட்டு இருந்தேன். ஆல் ஓவர் இந்தியா எங்கேனாலுமே நான் டெலிவரி அனுப்புவேன். இப்போ கும்பகோணம் சுற்றி இருக்கேன் அப்படின்னாக்கா உங்கள் ஆற்று அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நானே வந்து டெலிவரி பண்ணிடுவேன். இதில் மொத்தம் ஒரு 30 பொருள் நான் சேர்த்து ஆட் பண்ணி தேங்காய் எண்ணெய் காய்ச்சுறேன். ஸோ இதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அடுத்து வந்து அவுரி இலை வந்து எனக்கு கிடச்சிருது. ஸோ நான் இலையாக போட்டுட்டேன். அப்படி அவுரி இலை கிடைக்கல அப்படின்னாக்கா அது நீங்கள் பொடியாக கூட வாங்கி போட்டுக்கலாம். அவுரி இலை வந்து ரொம்பவே முக்கியமானது நம்ம ஹேருக்கு. அது வந்து ஒரு ஹேர் டை, நேச்சுரல் ஹேர் டைன்னு சொல்லலாம். நம்மளோட முடி கருப்பாக மாறுறதுக்கு மெயின் ரீசன் அதுதான். அது பிறகு நான் சில இன்க்ரீடியன்ஸ் பொருள்லாம் நான் போடுறேன். கேரளாலேருந்து நமக்கு வருது சில சீக்ரெட்ஸ். இந்த எண்ணெய் ரெடி ஆகிறதுக்கு எப்படியும் வந்து 40லேருந்து 45 மினிட்ஸ்லேருந்து ஒரு மணி நேரம் ஆகும். இந்த இலையெல்லாம் வந்து நல்லா நசுங்கி நீங்கள் அப்படியே எடுக்கும் போது மொறு மொறுன்னு சவுண்டு கேட்கணும். அதுதான் அதோட கரெக்டான பதம். அப்புறம் நல்லா எசன்ஸ்லாம் இறங்கியிருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த எண்ணெய் வேணும் அப்படின்னு நீங்கள் விரும்பினீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு ஆர்டர் பண்ணுங்கள். என் ஃபோன் நம்பரை வந்து நான் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு பண்ணுறேன். இந்த எண்ணெய் தடவி பாருங்க. தொடர்ந்து கண்டினியூவாக ஒரு மாதம் நீங்கள் தடவி வந்தால் ஃபஸ்ட்டு அந்த எண்ணெய் உங்களுக்கு செட் ஆகும். அது பிறகு உங்களுக்கு ஹேர் ஃபால் வந்து ஸ்டாப் ஆகும். அது பிறகு ஹேர் க்ரோத் இருக்கும். நரைமுடி பிரச்சனை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கும். ஏன்னா நம்ம சின்ன வயசுலேருந்து பெரியவா வரைக்கும் இருக்கிற பிரச்சனை இதுதான், ஹேர் க்ரோத் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மேற்கொண்டு நம்ம இந்த எண்ணெயை எப்படி தடவணும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, தேங்காய் எண்ணெய் நீங்கள் எப்படி தடவின்னு வரையில் காலம்பரை இல்லை சாயந்தரம் தலைவாரி பின்னிக்கிறீங்களோ அதே மாதிரி நீங்கள் தேங்காய் எண்ணெய் தடவுறே மாதிரியே தான் இதுவும் தடவிக்கலாம். அதே மாதிரி ஆயில் பாத் பண்ணும் போதும் இந்த எண்ணெய் தடவினே நீங்கள் ஆயில் பாத் பண்ணிக்கலாம். ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் தடவிண்டு அப்புறம் கூட ஹேர் பாத் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான், ஃபைனலாக எண்ணெய் வந்து காய்ச்சிட்டோம். எண்ணெய் வந்து நம்ம போடும் போது நல்லா பச்சை பச்சேன்னு இருக்கும். அது வந்து ஃபினிஷ் ஆயிடுது அப்படின்னாக்கா அந்த எசன்ஸ்லாம் இறங்கியிருக்கு இல்லையா, இறங்கின பிறகு அந்த இலை எல்லாமே மொறு மொறு மொறுன்னு ஆகிடும். நீங்கள் கையில் இப்படி தொட்டுன்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், மொட மொட மொடன்னு சவுண்டு கேட்கும். அந்த டைமில் முடிஞ்சிருதுன்னு அர்த்தம். அதை வந்து நல்லா ஆறணும். அதனால் ஒரு 2 டேஸ் வந்து நீங்கள் அப்படியே விட்டுறணும். அதோட எசன்ஸ் எல்லாமே இறங்கணும். எண்ணெயுமே 2 நாளைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக சூடாக தான் இருக்கும். ஸோ 2 டேஸ் வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுறலாம். இப்போ ஃபைனலாக வந்து நம்ம வந்து பேக்கிங்க்கு ரெடி பண்ணிடலாம். உங்களுக்கு யாருக்காவது எண்ணெய் வேணும் அப்படின்னாக்கா ஃபோன் நம்பர் வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you for support.